அன்பர்களுக்கு வணக்கம். இன்று ஹனுமனும் சீதையும் உரையாடிய சில Kambaramayanam வரிகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று. சீதாம்மாவை hanuman அசோகவனத்தில் பார்த்துட்டார். பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டதுக்கு ஒரு நாலு லைன் நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம். இது அதுக்கு அடுத்த போர்ஷன் வச்சுக்கோங்களேன். இப்போ பார்த்தாச்சு, அம்மாவை பார்த்தாச்சு, ராமர் பற்றின தகவலை சொல்லியாச்சு. நெக்ஸ்ட் என்ன, hanuman என்ன சொல்கிறாருன்னா, அம்மா வந்துருங்க, இந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்ல நம்ம ஏன் இருக்கணும், எப்போ ராமர் வந்து போர் புரிஞ்சு உங்களை கூட்டிகிட்டு போய் அது வரைக்கும் இந்த ராவணன் கிட்ட எப்படி இங்கே இருக்கிறது, ப்ளீஸ்மா வந்துருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அதுக்கு kamban எழுதிய அந்த நாலு வரிகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா?
இலங்கையொடும் ஏகுதிகொல் என்னினும் இடந்து என் வலம்கொல் ஒருகை தலையில் வைத்து எதிர்தடுப்பான். விலங்கினரை நூறி வரிவெஞ் சிலையினோர்தம் பொலங்கொள் கழல் தாழ்குவென் இது அன்னை பொருள் அன்றால்.
இந்த பாடலுக்கு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா நான் வந்து இலங்கையோடு உங்களை சேர்த்து தூக்கிட்டு போகணுன்னாலும் சொல்லுங்க, தூக்கிட்டு போயிடுறேன். என்னோட வலது சைடு புஜத்தில் வச்சு உங்களை தூக்கிட்டு போயிடுவேன். அப்படி தூக்கிட்டு போகிறப்ப எதுக்கு யாராவது வந்தாங்கன்னா கூட ஒத்த கையில் அடிச்சுட்டு துவம்சம் பண்ணிடுவேன். உங்களை கொண்டு போய் ராம லக்ஷ்மணர்கிட்ட அம்மா வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க திருவடிகளில் நமஸ்காரம் வாங்கிக்குவேன் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டோட பொருள். இதுக்கு சீதாம்மா என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? வாங்க பார்க்கலாம்.
அரியது அன்று நின் ஆற்றலுக்கு ஏற்றதே தெரிய எண்ணினை செய்வதும் செய்தியே உரியது அன்று என ஓர்க்கின்றது உண்டு அது என் பெரிய பேதைமைச்சொல் மதிப்பென்மையால்.
இந்த பாட்டோட பொருள் என்னன்னா, உனக்கு இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, எனக்கு நல்லா தெரியும், அதுக்கான ஆற்றல் படைத்தவன் நீ, செய்யன்னு சொன்னா செய்ய போற. ஆனா என்னன்னா இது என்னோட பெண்மைக்கு ஏற்றதல்ல அப்படின்னு சொல்லி அதை அப்படியே தட்டி கழிச்சிடுறாங்க. அவங்க சொன்ன hanuman சொன்னதை வந்து சாஃப்டாக அவர் மனசு புண்படாதவனும் இல்லைப்பா அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரிப்ளை கொடுக்குறாங்க. நன்றி. மற்றும் ஒரு கம்பராம வரிகளோடு உங்களை சந்திக்கிறேன்.